வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை வேண்டுமா? வெளிநாட்டில் வேலை தேடும் நபர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. மாதம் 1,27,000 ரூபாய் சம்பளம். கத்தாரில் உள்ள இந்திய தூதரகம் லோக்கல் கிளர்க் பணிக்கான விண்ணப்பங்களை வரவேற்கிறது. நிரந்தர மற்றும் தற்காலிக காலியிடங்கள் உள்ளதாகவும் இது தொடர்பான அறிவிப்பை நேற்று இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றிருப்பது அடிப்படை தகுதியாகும். கணினி அறிவு மற்றும் MS அலுவலக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலம் அல்லது இந்தியில் புலமை பெற்றிருக்க வேண்டும். 21 வயது முதல் 45 வயது உள்ளவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். பிப்ரவரி 29, 2024 படி வயது கணக்கிடப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஏதேனும் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் அல்லது அலுவலகத்தில் எழுத்தாளர் பணியில் 3 வருடம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அரபு மொழியில் புலமை என்பது கூடுதல் தகுதியாகும். விண்ணப்பதாரர்கள் தங்களின் கூடுதல் தகுதிகள், பணி அனுபவம் அல்லது சான்றிதழ்களை விண்ணப்பத்தில் காட்டலாம். மாதாந்திரம் சம்பளமானது அனைத்து கொடுப்பனைகளையும் சேர்த்து 5500 கத்தாரியால் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் குடியிருப்பு விசாவை கொண்ட விண்ணப்பதாரர்கள் ஏப்ரல் 7, 2024 முன் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை அனுப்புவதற்கான இணைப்பு தூதரகத்தின் உத்தியோகபூர்வ சமூக ஊடக கணக்குடன் இணைக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான லிங்குகள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் நபர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.